மதுரை மாவட்டம் விராட்டிபத்தில் இருந்து எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டிற்கு அரசு பஸ் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. பஸ் பல இடங்களில் சேதமடைந்து ஓட்டை உடைசலுடன் தொங்கி ஆட்டமாடியது. இதில் கடுப்பான பயணி ஒருவர் கண்டக்டரிடம் டெப்போவில் இருந்து பஸ்ஸை எடுக்கும்போது பார்த்து எடுக்கலையா, ஆபத்து விளைவிக்கும் வகையில் இருக்கே என்று கேட்டார். இதில் பயணிகளுக்கும் கண்டக்டருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் கண்டக்டர் பயணிகளை அவதூறாக பேசினார். அதிர்ச்சி அடைந்த சக பயணிகள் கண்டக்டர் மற்றும் பயணிகள் வாக்குவாதம் செய்வதை வீடியோ எடுத்து வெளியிட்டனர். இது தொடர்பாக போலீசார் விசாரிக்கின்றனர்.